வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசாவும் வடக்கு ஆந்திராவை இணைக்கும் விதமாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அதே வேளையில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு நிகழ்வு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி, தெலுங்கானாவை இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் ஒரு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டிருந்தாலும் நாளை மாலைக்கு பிறகு சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், தெலுங்கானாவை இணைக்கும் விதமாக நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒடிசாவில் தொடர்ந்து ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டு அந்த நிகழ்வும் சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியை வரை தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு ஆகஸ்ட் 19ஆம் தேதி மேற்கு நோக்கி பயணித்து இரு நிகழ்வுகளும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி ராஜஸ்தான், குஜராத்தில் இணைப்புச் சுழற்சியாக நிலை கொண்டு பாகிஸ்தானில் சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் படிப்படியாக சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வட உள் மாநிலங்களும் மேலும் குஜராத், மகாராஷ்டிரா, கோவா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாநிலங்களிலும் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், புதுதில்லி, மேலும் சத்தீஸ்கர், மன்னிக்கணும், ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வெப்பச்சலன படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 21ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 23, 24 தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் வரும் நாட்கள் மேற்கு வங்கத்தில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு பிறகு இம்மாத இறுதியில் ஒரு தீவிரமான நிகழ்வு வங்கக்கடலுக்கு தென்சீன கடலிலிருந்து வரும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மீண்டும் படிப்படியாக தீவிரம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதி தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் இம்மாத இறுதியில் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்திலும் மழை கிடைக்கும் என்றும், அதாவது காற்று பகுதிக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தென்மேற்கு பருவமழை இன்று மதியத்துக்கு பிறகு சற்று முன்னேறி கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் இன்று திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் உள்பகுதியில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் இன்று கன்னியாகுமரி சற்று கிழக்கு பகுதி வரை லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இன்று மதியத்துக்கு பிறகு சற்று உள்பகுதியிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று திருநெல்வேலி மாநகரம் வரை லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை உள்பகுதியிலும் எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. தென்காசி, கடையநல்லூர், மேலும் புளியங்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் அதற்கு கிழக்கு பகுதி சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன்கோவில் வரை லேசான சாரல் மழை மதியத்துக்கு பிறகு எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு கிழக்கு பகுதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், அதே வேளையில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை, தூறல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த 4 மாவட்டங்களில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொடைக்கானல் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பொள்ளாச்சிக்கு எப்போது வேணாலும் சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான சாரல் அல்லது தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை நேற்றை விட இன்று மழைப்பொழிவு சற்று குறைவாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாநகர் மேற்கு பகுதி சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வடக்கு பகுதி காரமடை, அன்னூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னே சென்று லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் சாரல் மழை, மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டு இருக்கும்.
திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் நுழையும் இருந்து வரும் காற்று வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால், மேலும் பொள்ளாச்சியிலிருந்து வரும் காற்று இருக்காற்று இணைவு என்பது பெரும்பாலும் திருவாரூர், நாகப்பட்டினம் வடக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் இன்று மயிலாடுதுறை, சீர்காழி, காரைக்கால், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் மதுராந்தகம், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே இன்றும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை மதியத்துக்கு பிறகு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெப்பச்சலன மழை என்பது தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்களிலும், டெல்டா மாவட்டங்கள் ஆங்கங்கே ஒரு சில இடங்களிலும், பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கங்கே சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஆகஸ்ட் 17ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதேவேளையில் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி ஓரிரு இடங்களும், டெல்டா மாவட்டங்கள் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை வெப்பச்சலன தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதேவேளை வடக்குள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் 18ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்மேற்கு பருவமழை சற்று சீராக தொடர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 19ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதாவது மாலை நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே தென்மேற்கு பருவமழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வட மாவட்டங்களுக்கு, பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20, 21 தேதிகளும் தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஆகஸ்ட் 21ஐ விட 22, 23, 24 தேதிகளில் தமிழகத்தில் வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும். மேற்கு வங்கத்திலும் வளிமண்டல சுழற்சி அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி வர இருக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதேவழி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு சற்று தீவிரமடைந்து மேற்கு வங்கம் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் ஆகஸ்ட் 27ஆம் தேதிக்கு பிறகு தென்சீன கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு சற்று தீவிரமடையும். காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மீண்டும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை காற்று பகுதியை தவிர்த்து வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் மாத இறுதியில் ஆகஸ்ட் 30ஆம் தேதிக்கு பிறகு காற்று பகுதிக்கும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் அளவுக்கு படிப்படியாக வெப்பச்சலன மழை மேற்கே முன்னேறி வந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் இப்போது வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல தென்மேற்கு பருவமழை இப்போது சீராக இருந்தாலும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரமழை கிடைக்கும் அளவுக்கு மீண்டும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் மாலை நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை கணவாய் பகுதியில் இப்போது காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க இப்போதைக்கு மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், வங்கக்கடலில் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் குறைந்து ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.